நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. வீரராகவர் கோவில் குளத்தில் 3 பாடசாலை மாணவர்கள் மூழ்கி பலியான சம்பவம் பக்தர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போதிய பாதுகாப்பு வசதி இல்லாதது மற்றும் குளத்தில் நீர் பாசி படிந்து காணப்படுவதால் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். திருவள்ளூரில் உள்ளது பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வைத்திய வீரராக பெருமாள் கோவில். இந்த கோவிலில் சித்திரை மாத உற்சவம் கடந்த 2ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சென்னை சேலையூரில் உள்ள பாடசாலையில் இருந்து பாராயணம் படிப்பதற்காக 4 பேர் வந்துள்ளனர். இதையடுத்து வீரராகவர் கோவில் குளத்தில் சந்தியாவதனம் செய்ய குளத்தில் இறங்கிய போது ஒரு மாணவன் மூழ்கியுள்ளான். அந்த மாணவனை காப்பாற்ற முயன்ற போது மற்ற 2 பேரும் என மொத்தம் 3 பேர் குளத்தில் மூழ்கி உயிரிழந்தனர். இதில் ஹரிஹரன் வயது 17, வெங்கட்ரமணன் வயது 19, வீரராகவன் வயது 24 ஆகிய 3 பேர் குளத்தில் மூழ்கி உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருவள்ளூர் தீயணைப்பு வீரர்கள் 3 பேரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் திருவள்ளூர் டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக கோவில் குளத்தில் உள்ள நீரை அடிக்கடி மாற்றாமல் பச்சை பாசி படிந்து யாரும் இறங்கி குளிக்க முடியாத அளவிற்கு துர்நாற்றம் வீசி வருகிறது. அதேபோல் குளத்தில் இறங்கி பக்தர்கள் குளிக்காதவாறு தடுப்புகளும் எச்சரிக்கை பலகைகள் அமைக்காததால் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
4 மணி.